கம்பீரமான சுபாவம் சகிப்புத்தன்மை இது எல்லாமே உங்களோட செயல்களில் இருக்கும் மகர ராசி அன்பர்கள் சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க பெரும்பாலும் நீங்க சனிக்கிழமையில பெருமாள் வழிபாடை தொடர்ந்து செய்து வருவதால் நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெற முடியும் அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமையில நீங்க ஆஞ்சநேயர் வழிபாட்டை தொடர்ந்து செய்தால் நல்ல ஒரு மனபலம் நல்ல ஒரு தைரியத்தை பெற முடியும் வாழ்க்கையில வரக்கூடிய தடைகளை உடை தெரியக்கூடிய பரிபூர்ணமான ஆற்றலையும் பெற நீங்கள் பெருமாள் வழிபாட்டையும் அனுமன் வழிபாட்டையும் தொடர்ந்து செய்யுங்க நன்மைகளை பெறுவீங்க உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படின்னோ உங்களுக்கு அனுமன் பிடிக்கும் அப்படின்னா ஜெய் ஆஞ்சநேயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மறைக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க அப்படி செய்யும் போது கூட உங்களோட ஆள் மனதில் ஒரு பிரார்த்தனை நினைச்சிட்டு செய்யுங்க அந்த விஷயம் விரைவில் நடக்கும் நன்மை உங்களோட வாழ்க்கையில வர தொடங்கும் இறைவனின் பரிபூரண அருளாலும் உங்களோட வாழ்க்கையில சிறப்பான முன்னேற்றம் பெற்ற நீங்கள் நலமுடன் வாழ உங்களுக்கு வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக நிலை அமைப்பு என்ன மாதிரியான விஷயத்த சொல்ல போகுது அது இந்த வாரம் ஏற்படக்கூடிய நன்மை தீமை என்ன பலமா என்ன அமையும் பலவீனமா என்ன நடக்கும் இது பற்றின ஒரு முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவில் நாங்க சொல்லியிருக்கோம் இந்த பதிவு மகரம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பயனுள்ள பதிவா இருக்கும் அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலையும் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அதே போல் உங்களோட சொந்த ஜாதக கணிப்பை பாருங்கள் நீங்கள் எளிய முறையில் தெரிஞ்சுக்க விரும்புனா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிட நம்பரும் கொடுத்துருக்கோம் அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதக கணிப்பை நீங்கள் எளிய முறையில் தெரிஞ்சுக்கலாம் எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெற இது ரொம்பவுமே உறுதுணையாக உங்களுக்கு இருக்கும் இந்த வாய்ப்பை தவற விடாமல் யூஸ் பண்ணிக்கோங்க எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி இந்த மகர ராசிக்காரங்க முழு அர்ப்பணிப்போடு மன தைரியத்தோடு உறுதுணையோடு செயல்படுத்தக்கூடிய தன்மை கொண்டவங்க எல்லா விஷயத்திலுமே முன்கூட்டியே திட்டமிட்டு செயல்படுத்துவீங்க சூழலுக்கு ஏற்ப பொருந்து கொள்ளக்கூடிய சகிப்புத்தன்மை நிறைந்த நபர்கள் தான் மகர ராசி அன்பர்கள் நீங்கள் உங்களோட வாகியில் பாருங்கள் எத்தனையோ பிரச்சனை வந்திருக்கும் மனசிலேயே பல போராட்டங்கள் சந்திச்சிருப்பீங்க எத்தனை பிரச்சனை இருந்தாலும் மனதிலேயே பல போராட்டத்தை சந்திச்சிட்டு அதுக்கு பிறகு நல்ல ஒரு தீர்வை பெறக்கூடியவங்க நீங்கள் கம்பீரமான மற்றும் உறுதியான தோற்றத்தோடு காணப்படுவீங்க ஒரு இலக்கு அடைகிற வரைக்கும் எந்த ஒரு சமரசமும் செய்ய மாட்டீங்க சமரசம் இல்லாம தொடர்ந்து உழைக்கக்கூடிய தன்மை இந்த மகர ராசி அன்பர்கள் உங்ககிட்ட இருக்கும் உங்களுக்கு எப்பவுமே பாருங்க நேர்மையோடு வாழ்வது பிடிக்கும் அநீதியை கண்டா பொங்கி எழுந்துருவீங்க நியாயத்துக்கு உறுதுணையா இருப்பீங்க மகர ராசிக்காரங்க கிட்ட இருக்கக்கூடிய சிறப்பு என்னன்னு பார்த்தா அழகாகவும் கம்பீரமாகவும் இருப்பீங்க எத்தனை பிரச்சனை வந்தாலுமே அதை தோற்கடிக்கக்கூடிய தன்மை உங்கள் கிட்ட இருக்கும் தைரியத்துக்கு பெயர் பெற்றவங்க மகர ராசி அன்பர்கள் நீங்கள் தன்னம்பிக்கை நிறைஞ்சவங்க மற்ற ராசிக்காரங்கிட்ட இல்லாத அளவுக்கு துணிச்சல் உங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும் சகிப்புத்தன்மை அதிகமாக இருக்கும் எல்லா ராசிக்காரங்கிட்டேயுமே நீங்கள் நெருக்கமாக பழகுவீங்க சூழல் கேட்டுறது போல் உங்களை தன்மையை மாற்றிப்பீங்க நட்பு வட்டாரம் உங்களுக்கு எப்போவுமே பெருசாக இருக்கும் பொறுமை சகிப்புத்தன்மை பக்குவம் நிறைஞ்ச நபர்கள் நீங்கள் அப்படின்னு இருக்கிறதுனால எவ்வளவு நல்லா பழகுனாலுமே ஒரு லிமிட்டோட தான் மெயின்டைன் பண்ணுவீங்க முடிஞ்ச வரைக்கும் பொறுமையை காப்பீங்க அதுக்கு மேலே உங்ககிட்ட சீண்டினாங்கன்னா அவங்களோட உறவுகளை துண்டிக்கவுமே தயங்க மாட்டீங்க மகர ராசி அன்பர்கள் நீங்கள் உங்களுக்கு பாருங்க இந்த வாரம் மிகவும் சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு உருவாகியிருக்கு சில இடங்களில் உங்களோட வேலை கொஞ்சம் சவாலாக கூட இருக்கும் சில இடத்துல உங்களோட வேலை போராட்டம் இருந்ததாக கூட மாறும் உத்தியோக ரீதியாக நல்ல ஒரு உயர்வு கிடைக்கப் போகுது ஆனாலும் நீங்க எதிர்பார்த்த ஒரு காரியம் நல்லபடியா சீக்கிரமா உங்களோட மனதுக்கு திருப்தி தரும் வகையில நடக்கும் எதிர்பார்த்த காரியம் எந்த ஒரு தடை இல்லாம சிறப்பா நடக்கும் வியாபாரத்துல நல்ல ஒரு பொருளாதார ரீதியா முன்னேற்றம் வரும் தொழில புதிய முதலீடுகளை போட்டு தைரியமா இறங்கலாம் குடும்பத்துல இருந்து வந்த மன கஷ்டம் விலகி குதூகலம் அதிகரிக்கும் பிள்ளைங்களால நல்ல ஒரு நிம்மதியான சூழல் உங்களுக்கு உருவாக போகுது அதிகாரபூர்வமான பலன்கள் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா உத்தியோக ரீதியா பார்த்தா அலுவலகத்துல உங்களுக்கு சுமூகமான சூழல் இருக்கும் எதிர்பார்த்த அனைத்து வித நல்ல வாய்ப்புகளுமே கொஞ்சம் தள்ளி போனாலும் இறுதியில நன்மையாய் நீங்க நினைச்சபடி நல்லபடியா செஞ்சு முடிப்பீங்க உத்தியோகத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னா கோபப்படுறதை குடிச்சுக்கோங்க கவனமா செயல்படுங்க எந்த ஒரு வீண் வாக்குவாதமும் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பணவரவு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் பங்கு பரிவர்த்தனையில இறங்க இது ஒரு ஏற்ற நேரமா அமைஞ்சிருக்கு குடும்ப பிரச்சனைகள் எல்லாமே உங்களை விட்டு தீரும் பிள்ளைங்களால் சின்ன சின்ன செலவுகள் வரலாம் கவனமாக இருங்க அதே போல் பெரியவங்களோட ஆசி உங்களுக்கு பரிபூர்ணமாக இப்போ கிடைக்கப் போகுது இதனால் சில நன்மைகள் தொழில் வியாபாரத்தில் ஏற்படும் அவங்களோட அனுபவம் உங்களுக்கு நல்ல ஒரு செயல்திறனை கொடுக்கும் குடும்பத்துக்காக பணம் சேமிக்கிறதுல அக்கறை செலுத்துங்க கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு செல்வ வளம் அதிகரிக்கும் யோகம் இப்போ உருவாகியிருக்கு புதிய முதலீடுகளில் நீங்கள் நல்ல ஒரு எதிர்பார்ப்போடு இறங்கலாம் கவனமாக முன்னெச்சரிக்கை செயல்பட்டால் புதிய முதலீடுகளில் நல்ல வருமானத்தை நீங்கள் இப்போ பெறக்கூடிய அமைப்பு உண்டாகியிருக்கு இப்போது சந்திர பகவானோட இடப்பயிற்சி அப்படிங்கிறது மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு உயர்வு தாழ்வு கலந்த பலனை கொடுக்குது புதன் பத்தாம் இடத்துல இருக்கிறாரு அரசாங்க உதவியின் மூலம் உங்களோட தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்புமே பிறக்கும் எந்த விஷயத்துல எச்சரிக்கையா எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தா பண விஷயத்துல ரொம்பவுமே எச்சரிக்கையா நீங்க செயல்படணும் புதிய முதலீடுகள் செய்யலாம் நன்மை தரும்னு சொல்லியிருக்கோம் அப்படி செய்யக்கூடிய புதிய முதலீடுகளில் நிதானமாக கவனமாக எச்சரிக்கையாக செயல்படணும் அப்படி செயல்பட்டால் நன்மைகளை பெறலாம் இந்த வாரம் மகர ராசி அன்பர்கள் உங்களோட தொழில் உத்தியோகம் வியாபாரம் குடும்பம் இதோட நன்மைக்காக அயராது பாடுபடுவீங்க பண விஷயத்தில் எச்சரிக்கையாக கவனமாக செயல்பட்டால் நல்லது பெரியவங்களோட அன்பும் ஆதரவும் பக்கபலமாக உங்களுக்கு இருக்கும் உங்களோட வீட்டு பூஜை அறியில தீபமேற்றி முருகப்பெருமான மனம் வர வழிபட்டு உங்களோட அன்றாட பணிகளை தொடங்குங்க நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெறுவீங்க அதுவும் மகர ராசிக்காரங்க வருடத்துல ஒரு முறையாச்சும் திருநள்ளாறு சென்று சனிக்கிழமையில சனி பகவான் வழிபாட செய்யுங்க இது உங்களோட வாழ்நாள்ல வரக்கூடிய அனைத்து பிரச்சனையுமே தீர்க்கும் வழிபாடா இருக்கும் ஏன்னா உங்க ராசி அதிபதி சனி பகவான் அப்படிங்கிறதுனால திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் வழிபாட நீங்க வருடத்துல ஒரு முறையாச்சும் செய்யணும் செலவுகளை சமாளிக்க தேவையான அளவுக்கு பணம் சீராக உங்களோட கையில் இருக்கும் தேவையான அளவுக்கு பணம் இருக்கிறதுனால நீங்கள் பாருங்கள் உற்சாகமாக செயல்பட போறீங்க கணவன் மனைவிக்கிடையே சண்டை சற்றுரவுகள் நீங்கும் அன்யுன்யம் அதிகரிக்கும் ஆரோக்கியம் சிறிய அளவில் பாதிப்பும் ஏற்படும் உடனே நிவாரணம் கிடைக்கும் பெரிய பாதிப்பு எதுவும் வராது கவலைப்பட தேவையில்ல சிலருக்கு வீட்டில் தெய்வ வழிபாடுகளை நிகழ்த்தும் வாய்ப்பு கிடைக்கும் தந்தையோட சின்ன சின்ன வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால அவர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் பொறுமையே கடைபிடிங்க அலுவலகத்தில் பணி சுமை கொஞ்சம் அதிகரிக்கும் இருந்தாலும் அதற்கென்றது போல சலுகைகளும் கிடைக்கும் உற்சாகமாக செயல்படுவீங்க நிர்வாகத்தினால் உங்களோட வேலை நல்ல ஒரு பாராட்டை பெற்றுக் கொடுக்கும் வேலைக்கான அங்கீகாரம் கிடைக்கும் சக ஊழியர்கள் கிட்டையுமே எந்த ஒரு கருத்து வேறுபாடும் ஏற்படாமல் பார்த்துக்கோங்க அப்படி இருந்தா சக ஊழியர்கள் இணக்கமா உங்ககிட்ட நடந்துப்பாங்க வியாபாரத்தில் லாபம் குறைவாக இருந்தாலுமே சீரான வருமானம் இருந்துகிட்டே இருக்கும் நீங்கள் உங்களோட தொழிலை விரிவுபடுத்தணும் கடையை விரிவுபடுத்தணும் இல்லை வேறு இடத்துக்கு மாற்றணும் அப்படின்னா ஏற்றது போல் சாதகமான சூழல் இப்போது இல்லை அதனால் கொஞ்ச காலம் தள்ளி போடுங்க அந்த வேலைகளை வாடிக்கையாளர்களுக்கு உங்ககிட்ட சின்ன சின்ன பிரச்சனை ஏற்படும் நிதானமாக பேசுகிறது நல்லது குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு தேவையான பணவரவு பொருள் கிடைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் பெரிய அளவில் பாதிப்பை கொடுக்காது அலுவலகத்தில் கூடுதல் பொறுப்புகளும் அதற்கேற்ற சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்கும் அதனால வேலை விஷயத்தில் கவன சிதறல் இல்லாமல் பார்த்துக்கோங்க கொஞ்சம் கவனமாக உங்களோட பணிகளில் செயல்படுங்க அப்படி செயல்பட்டால் பெரும்பாலும் நன்மைகளை நீங்கள் பெறலாம் அனைத்து வகையிலுமே யோகத்தை நீங்கள் உண்டாக்கிக்கலாம் மகர ராசி அன்பர்கள் மன சங்கடம் குறைஞ்சு நன்மைகளை பெறக்கூடிய யோகம் இப்போ உங்களுக்கு இருக்கு ராசிக்கு வக்கர கதியில இருக்கக்கூடிய குருவின் பார்வை உங்களுக்கு இப்ப வந்து அதிசாரமா இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் அதிசார குருவின் பார்வை தொழில நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் உயர்வையும் கொடுக்கும் புதிய ஒப்பந்தம் நிறைய வந்து சேரும் வரக்கூடிய வாய்ப்புகளை சரியா நீங்க பயன்படுத்திக்கணும் அதிர்ஷ்டம் நீங்கள் இருக்கிற இடம் தேடி வரும் வேறு மொழி பேசுகிறவங்க வேற்று மதத்தினர் அவங்களோட நட்பும் அவங்களோட நட்பால சில உதவிகளும் உண்டாகும் மேல் அதிகாரிகள் கிட்ட நல்ல மதிப்பு பெறக்கூடிய அமைப்பு வேலை மாற்றம் செய்யும் எண்ணத்தை இப்போ தவிர்ப்பது புத்திசாலிதனமாக இருக்கும் வீட்டில் மங்களகரமான சுப நிகழ்வு நடக்கும் திருமண தடை அகலும் உயர்கல்வி ஆராய்ச்சி கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உங்களோட முயற்சிக்கு ஏற்ப நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும் அதுவும் மகர ராசியில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இயங்கி தவிச்சவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது சஷ்டியில் தொடர்ந்து முருகப்பெருமான் வழிபாடு செய்யுங்க நன்மையை நீங்கள் கூடிய விரைவில் பெறுவீங்க கணவன் மனைவி உறவில் அன்பு அதிகரிக்கும் தந்தை தொழில் அல்லது உத்தியோகம் நிமித்தமாக நீங்கள் வெளியூர் அல்லது வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பும் உண்டாகும் தொழிலில் பிரம்மாண்டமான வளர்ச்சியை இப்போ ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்குது அதனால வாய்ப்புகளை சரியாக உருவாக்குங்க வரக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்துங்க நம்பிக்கையான விசுவாசமான வேலையாட்களும் இப்ப உங்களுக்கு கிடைப்பாங்க அதே போல மன சஞ்சலம் தீரும் பயணங்கள் மூலம் நன்மை வரும் தொடர்ந்து முருகப்பெருமான் உங்களுக்கு உறுதுணையா இருக்கக்கூடிய இந்த அமைப்புல நன்மைகள் பெற்று நலமுடன் வாழக்கூடிய யோகம் இருக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை சரியா நீங்க பயன்படுத்திக்கிட்டா பெரும்பாலும் நன்மைகளை நீங்க பெறலாம் அறிவாற்றலால் மற்றவங்களுக்கு எப்பவுமே வழிகாட்டியா இருக்கக்கூடிய நீங்க சிறப்பான முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பு இப்ப இருக்கு தொடர்ந்து நன்மைகளை செய்யுங்க நன்மை வந்து சேரும் ரொம்ப நாளா இழுபடியா இருந்த பணிகளையுமே சிறப்பாய்ப்பு செஞ்சு முடிச்சிடுவீங்க குழப்பங்கள் விலகும் முன்னேற்றத்தை நோக்கி நடைபட போறீங்க உறவினர்கள் ஆதரவும் பக்கபலமா இருக்கும் நட்பு வழியே உங்களோட எதிர்ப்புகள் நீங்கும் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் மகர ராசி அன்பர்கள் சிறப்பான நலமுடன் வாழக்கூடிய யோகம் இப்போ இருக்குது அதனால இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க நன்மைகளை பெறுவீங்க என்ன நேர்களே இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம் பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் உங்களுடைய நண்பர்கள் மகரம் ராசியாக இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள் நன்றி நேர்களே